கரூர் மேட்டர்ல திரு விஜய் அவர்கள் போன அந்த பிரச்சாரத்துல நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க.
ம்
இதுல ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்றாங்க.
இதுல நான் க- எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, முழுக்க முழுக்க அரசின் மீது குற்றத்தை தூக்கி வைக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இவங்களை நினைச்சு பயமாவும் இருக்கு. இப்படி ஒரு கட்சியா பண்ணு. ஸோ சார் எவ்வளவு லேட்டா வந்திருக்காரு, எத்தனை மணிக்கு சொன்னது, கிட்டத்தட்ட மோரார்லெஸ் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் லேட்டா வராரு. ஸோ இந்த மாதிரி காரணங்கள் அடிப்படை
தொடர்ந்து திரு எடப்பாடி அவர்கள் தமிழக அரசு மீது ஒவ்வொரு குற்றச்சாட்டா வைக்கிறாரு.
மக்கள் நலத்திட்ட பணி அப்படிங்கிறது வந்து எந்த அரசு கொடுத்தாலும் அது மக்கள் நலன் நலனுக்கான ப்ராசஸ் தான். அது லீஸ்டாக அவங்க அலோவ் பண்ணிருக்கிறது எனக்கு தெரிஞ்சு அம்மா உணவு மட்டும்தான், அதை மட்டும் தான் விட்டு வச்சிருக்காங்க.
ம் Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக பிரபல யூடியூபர் அருணோதயன் அவர்கள்ட்ட நிறைய கேள்விகள் இருக்கிறது. ஒவ்வொரு கேள்விக்கும் அவர் பதிலளிப்பார் என்ற நம்பிக்கையில நம்ம அந்த நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேன்.
கரூர் மேட்டர்ல திரு விஜய் அவர்கள் போன அந்த பிரச்சாரத்துல நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க.
ம்
இதுல ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்றாங்க. விஜயனுடைய கவனக்குறைவு, அங்க வந்து சரியான திட்டமிடல் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஒரு சில பேர் வந்து கவர்மெண்ட் மேல இல்லை காவல்துறை கம்மி அப்படின்லாம் சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில இது எப்படி பாக்குறீங்க?
எஸ், இதுல நான் க- எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, முழுக்க முழுக்க அரசின் மீது குற்றத்தை தூக்கி வைக்கிறது, பொறுப்பை தூக்கி வைக்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாது. ஏன் அப்படின்னா இது அரசியல் கூட்டம், அரசியல் கூட்டம் எத்தனை பேர் கூட போறாங்க அப்படிங்கிறதுக்கான விஷயம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, ஹெட் கவுண்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்கு காவல்துறையை அவங்க அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி இன்னொரு மாவட்டத்திலேருந்து நீங்க நபர்களை கூட்டு வந்து இடிச்சுட்டு இறக்குறீங்க அப்படின்னா அது பாசிபிள் கிடையாது. ஒன் is forty, ஒரு நபருக்கு நான் நாற்பது பேருக்கு ஒரு காவல்துறை காவலர் வந்து ஹேண்டில் பண்ணலாம், மேனேஜ் பண்ணலாம், கண்ட்ரோல் பண்ண முடியாது, மேனேஜ் பண்ணலாங்கிற ஒரு ப்ராசஸ் தான். ஸோ அதில் நீங்கள் டபுள் ட்ரிபிளாக வந்து க்ரௌட் இறக்குறீங்க அப்படின்னா மேனேஜ் பண்ண முடியாது தான். அதை தாண்டி இவங்க புரிதலெல்லாம் கூட்டங்கிறத நான் பழைய Interview சொல்லிட்டு இருக்கேன். காவல்துறைக்கு நம்ம ஆதரவா இருக்கணும். ஏன்னா காவல்துறை நமக்கு சப்போர்ட்டா நம்மள நம்ம கூட இருக்கவங்களை பாதுகாக்க தான் வந்திருக்காங்க. ஸோ அவங்க சொல்றதை கேட்கணும், எதிர்வீச்சு ஓடி போயிட்டு அடிபட்டுச்சு, இங்க உடஞ்சி இங்க உடஞ்சுன்னா காவல்துறை யாரும் சூப்பர் ஹியூமன்ஸ் கிடையாது, அவங்களும் சாதாரண மனிதர்கள் தான், உடுப்புல இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ஒரு மரியாதை கொடுக்குறோம். ஸோ அதை கேட்டிருந்தாலே, அவங்க சொல்ற விஷயங்களை கேட்டிருந்தாலே இந்த ப்ராசஸ் நடந்திருக்காது, தவிர்த்திருக்கலாம். பேசிக் அடிப்படையான காரணம் நம்ம சொல்லியிருக்கோம், நேரம் தவறாமைங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நமக்கே தெரியும், இப்போ நீங்க கூப்பிடுறீங்க, நான் ஒரு டென் மினிட்ஸ் லேட்டாக தான் வந்தேன். ஏன்னா இந்த இடத்துக்குள்ள ஒரு ரஷ் இருக்கு, more or less ten minutes okay. நீங்க வந்து உட்காந்து நான் டூ ஹவர்ஸ் கழிச்சு வரணும், உங்களுக்கு ஒரு கோவம் வரும்ல, இது என்ன இது அப்படின்னு ஒரு ஆளாங்கிற மாதிரி. ஸோ சார் எவ்வளோ லேட்டாக வந்திருக்காரு, எத்தனை மணிக்கு சொன்னது, கிட்டத்தட்ட மோரார்லெஸ் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் லேட்டாக வராரு. ஸோ இந்த மாதிரி காரணங்கள், அடிப்படை காரணங்கள் அவங்க சில பிழைகள் இருக்கு. அதை தாண்டி அரசாங்கம் இது எனக்கு தெரியாதுன்னு கைவிரிக்க முடியாது. இதுக்கான அடிப்படை காரியங்களை இப்போ அவங்க சொல்ற மாதிரி கொஞ்சம் பக்கத்துல இருக்க மருத்துவமனைகள் அலோகேட் பண்றது.
இல்ல, அதுக்கு இதே வெளியிட்டிருக்காங்க. பக்கத்துல உள்ள மருத்துவமனையிலேயே நிறைய பேரை நாங்க அட்மிட் பண்ணியிருக்கோம்னா அந்த பில்லையும் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க.
எஸ் எஸ்
பக்கத்துல முடியலைங்கிற பட்சத்துல தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அதனுடைய ஸ்பெஷாலிட்டிலாம் அங்கதான் இருக்கு அப்படிங்கிறனால டக்கு டக்குன்னு மாத்திருக்காங்க.
எஸ் ஆமா
உடனடியா வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க. அரசும் அரசு சார்ந்த இயந்திரங்கள்லாம் வேலை செஞ்சிருக்காங்க போது இதுல இன்னொரு கேள்வி வந்து என்ன அப்படின்னால் வந்து விஜய் வந்து இது வரைக்கும் போகல கரூருக்கு. அதே போல மூத்த அடுத்த கட்ட நிர்வாகிகள்லாம் தலைமறைவா இருக்காங்க.
ம்
விஜய் மூணு நாளுக்கு அப்புறமா ஒரு வீடியோ போட்டாரு, அதுவும் விமர்சனமாகுது. அந்த வீடியோ, அந்த தலைமறைவு இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, இவங்களை நினைச்சு பயமாவும் இருக்கு, இப்படி ஒரு கட்சியா பண்ணு. ஏன் அப்படின்னா இப்ப வருத்தம் தெரிவிச்சு ஒரு ஒரு போஸ்டராவது அடிக்கணுங்க அந்த கட்சியில இருந்து.
ம்.
இது என்ன டெம்ப்ளேட்டா இருக்கு, இதெல்லாம் அப்படின்னா பண்ணணும், இதை பண்ணணும், எங்களுக்கு வருத்தம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த மக்கள்கிட்ட கன்வே பண்ணணும். இத்தனை பேர் இறந்துருக்காங்க, எங்க கட்சி வருத்தம் தெரிவிக்குது அப்புறம் பிளாக் போஸ்டர் அடிச்சு ஓட்டுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எந்த ப்ராசஸும் செய்யாம தலைமறை ஆகிறாங்க அப்படின்னா இவங்களுமே எப்படி ஆட்சி கொடுக்க முடியும்?
ம்.
அந்த அளவுக்கு புரிதல் இல்லாத கூட்டமா இருக்கு. இது ஆபத்தான கூட்டம் தான். இதை சரி பண்ணி பண்படுத்தி கொண்டு வர்றதுக்கு ஒரு தைரியம் உள்ள நபர்கள் அதுக்குள்ள இல்லைங்கிற.
ம்.
இப்ப இப்ப நான் சொல்லலாம், நீங்க சொல்லலாம், ஒரு வருத்தம், ஒரு இழப்பை நான் பார்த்துட்டேன், ஒரு இறப்பை நான் பார்த்துட்டேன் கண்ணு முன்னாடி, என்னால முடியலன்னு சொல்லி ஒரு ஒரு மாசம் நம்ம டைம் எடுத்துக்கலாம் ரெக்கவர் ஆகிறதுக்கு. அது யாரையும் பாதிக்க போறது கிடையாது. அண்டில் அன்லஸ் நம்ம ஃபேமிலி மட்டும்தான்.
ம்.
ஆனா நீங்க ஒரு அரசியல் கட்சியோட தலைவரா இருக்கீங்க அப்படிங்கிறப்ப எனக்கு ட்ராமாவா இருக்கு, இதை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு புரியுது. நீங்க ஒரு ஆர்டிஸ்ட், நீங்க வந்திருக்கீங்க, உங்க பாஸ்ட் லைஃப்ல சில ட்ராமாஸ் இருக்கலாம், அதோட அது கனெக்ட் ஆகலாம், குழந்தைகள் இறந்து போறப்ப அதெல்லாம் புரியுது ஸ்டில். ஆனா நீங்க எடுக்கிற டைம் ஒன்று இருக்குல்ல, இந்த மூணு நாள் நாலு நாள் டைம் எடுத்துட்டாரு சார், அதுக்குள்ள அந்த கட்சியில இருக்க ஒரு பர்சன் ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ் ஒரு பர்சன் வந்து செந்தில் பாலாஜி ஐயா தான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு சூசைட் நோட் எழுதி வச்சுட்டு இறந்து போயிருக்காரு. ஸோ உங்களுக்கு புரியுதுல, ஒரு அரசியல் கட்சி தலைவராக நீங்க மாறிட்டீங்கன்னா உங்களோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் அந்த குணங்கள்லாம் தள்ளி வச்சுட்டு நீங்க மிக ஒரு எலிட்டான பொறுப்பான மனிதராக மாறி ஆகணும், வேற வழியே கிடையாது. அப்படி அவங்க மாறாம இருக்க வரைக்கும் அவங்கள நம்ம தமிழக அரசியல் அலோவ் பண்றது கொஞ்சம் ஆபத்து தான்.
தொடர்ந்து திரு எடப்பாடி அவர்கள் ஸ்டாலின், அதாவது தமிழக அரசு மீது ஒவ்வொரு குற்றச்சாட்டா வைக்கிறாரு. ஆனால் எங்களுடைய ஆட்சி காலத்துல நாங்கள் இந்தந்த திட்டங்கள்லாம் செய்தோம், ஆனா அது ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதெல்லாம் கிடப்புல போட்டாரு.
ம்
நாங்கள் அதிகமான மக்கள் நலம் சார்ந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் முன்னெடுத்து மக்கள்கிட்ட அதை பயன் அடைஞ்சாங்க. ஆனா அது பெர்சன்டேஜ் அடிப்படையில திமுகவுடைய அரசு வந்ததுக்கு அப்புறம் நிறையவே கம்மியாயிருக்கு அப்படின்லாம் பேசுறாரு. உங்களுடைய பார்வையில திரு எடப்பாடி அவர்களுடைய பேச்சு எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க, இப்ப மக்கள் நலத்திட்ட பணி அப்படிங்கிறது வந்து எந்த அரசு கொடுத்தாலும் அது மக்கள் நலன் நலனுக்கான ப்ராசஸ் தான் அது. ஸோ அதை மாற்று அரசு வர்றப்ப மெஜாரிட்டி கவர்மெண்ட் வந்து அதை கன்டினியூ பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது அவங்களால ஸ்டார்ட் பண்ணப்பட்ட ப்ராசஸ் இது. ஸோ இதை நம்ம கன்டினியூ பண்ணோம் அப்படின்னா லீஸ்ட்டாக அவங்க அலோவ் பண்ணிருக்கிறது எனக்கு தெரிஞ்சு அம்மா உணவு மட்டும்தான், அதை மட்டும் தான் விட்டு வச்சிருக்காங்க.
ம்.
மற்றபடி எல்லா திட்டங்களுமே கைவிடப்பட்டுருது.
ம்.
குறிப்பா இப்போ மக்கள் வரி பணத்தில் கட்டப்படுற அந்த சட்ட புது சட்டமன்றங்களாகட்டும் எல்லாமே சொல்றேன், புதுசு புதுசாக பில்டிங் கட்டுறாங்கல்ல, ஸோ அது எல்லாமே டோட்டலாக மாத்திடுறாங்க.
ம். ம்.
இப்போ பேருந்து நிலையமா இருக்கட்டும் எல்லாமே கவர்மெண்ட் மாற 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 அந்த அடையாளத்தை மாத்திடுறாங்க டோட்டலா.
அது வந்து இப்போ திரு கலைஞர் அவர்களால் ஓபன் பண்ண நம்ம அந்த புதிய தலைமைச் செயலகம் அடுத்த பீரியட்ல அதிமுக அம்மாவுடைய இதுலயுமே மாத்துனாங்க இல்லையா?
எஸ், கண்டிப்பா, எஸ், ஆமா, அதான் சொல்றேன். இப்ப எடப்பாடியை வந்திருக்காருல்ல, இனி அவர் அதை பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவருக்கு இப்ப இந்த விஷயத்தை பேசுறாருல, நான் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம், அது பாசிபிள் பண்ண மாட்டேங்க, முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து இரிட்டேட்டிவ் செஞ்சுட்டே வர்றீங்க, மக்களுக்கு பலனடை விடாம தடுத்துட்டே வர்றீங்கன்னு சொல்ற அவரு கண்டிப்பா கவர்மெண்ட் மாறுச்சுன்னா அதை பண்ண மாட்டாருன்னு நான் நம்புறேன்.
ம். இல்ல, ஆனால் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு பல இதுல வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இல்ல மாணவர்களை ஊக்குவிக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இல்ல சத்துணவு திட்டமா இருக்கட்டும், இதுல எல்லாத்துலயுமே தமிழகம் வந்து மற்ற மாநிலங்களை காட்டிலும் இந்த திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாடல் அரசு பல மாநிலங்கள்ல முதல் இடங்கள்லாம் இருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சில இதுல வந்து மத்திய அரசே வந்து ஸ்டாலின் அரசை வந்து இதுல வந்து அவங்க சிறப்பா செயலாற்றிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. இதை தாண்டி எடப்பாடி அவர்கள் எதை விரும்புறாரு?
என்ன விஷயம்னாங்க, எல்லாமே சரிதான், அதை நம்ம இல்லைன்னு சொல்லவே இல்லை. மற்ற மாநிலங்களோட நம்ம மாநிலம் சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. ஆனா நம்ம மாநில மக்கள் இருக்கோம்ல, நம்ம ஒரு விஷயம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம்ல பல வருஷங்களா, இப்போ மொரலஸ் ஒரு ஒரு ஐம்பது வருஷங்களா ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
அதுல அரசு நமக்கு செஞ்ச திட்டங்கள், அதுல நம்ம பலனடைஞ்ச விஷயங்கள் இருக்குல்ல, அதோட கம்பேர் பண்றப்ப இப்ப நமக்கு கிடைக்கிற அந்த உதவித்தொகையா இருக்கட்டும், அதிகார பகிர்வா இருக்கட்டும், அதனால அவங்களால தமிழக மக்களுக்கு இன்னும் சிறப்பாகவே செஞ்சிருக்க முடியும்னு நான் சொல்றேன்.
ம்.
ஏன் அப்படின்னா இப்ப லஞ்சம் ஊழல் பெரிய கிடக்குன்னு சொல்றாங்கல்ல, எல்லா ப்ராசஸ்க்குள்ளயுமே லஞ்சம் ஊழல் பரவி இருக்கு, அது இல்லாம இயக்கமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மக்கள் வெளில சொல்ல மாட்டாங்க, ஆனா எல்லா துறைகளிலுமே இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கப்ப அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்து முழுக்க முழுக்க வரக்கூடிய தொகை எல்லாமே மக்கள் நல பணிக்கு வரக்கூடிய தொகை எல்லாமே மக்கள் நலனை நோக்கி சென்றடையணும் அப்படின்னா நம்ம ஊர் குறிப்பா சென்னை தமிழ்நாடு இப்படி இருக்காது, இன்னும் நீட்டா இருக்கும். எந்த ஒரு சாலை இப்போ சாலையில சாலை வசதியெல்லாம் போட்டுட்டு இருக்காங்கல்ல, எல்லா எல்லா இடங்களையும் போடுறாங்க, மற்ற மாநிலோட சிறப்பாக தான் இருக்கு.
ம்.
ஆனா இங்க போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த சாலையை கையாலே பேத்து எடுத்துட முடியுது.
ம்.
ஸோ
இல்ல, ஆனா இங்க ஒரு கேள்வி எழும்புது. இரண்டாயிரத்தி பதினைந்து மழை வெள்ளம் சென்னையில மூழ்கி இருக்கக்கூடிய நேரத்துல அதிமுகவுடைய அரசு தான் இருந்தது.
ம்
ஆஹ் இப்போ வந்து சமீப வருடங்களாக நானே நேர்ல கண்ணால பார்த்திருக்கும் போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுகள்லாம் பெரும்பாலும் வந்து தண்ணி நிக்கிறது இல்ல நிறைய இடங்கள்ல.
எஸ் ஆமா
அதை கவனம் செலுத்தி சென்னை முழுவதுமே வந்து வாய்க்கால் திட்டங்கள் மூலமாக நிறைய இது பண்ணி தண்ணி நிக்காத அளவுக்கு மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்கிடக்கூடாதுங்கிற கவனத்துல திமுக அரசு செயல்படுதுங்கிறத நானே பார்த்திருக்கேன்.
ஆமா,
அப்படிங்கும்போது அதை நம்ம எப்படி மறுக்க முடியாது?
நல்ல விஷயம் நடக்கிறப்ப சப்போர்ட் பண்ணி தாங்க ஆகணும், அது இல்லைன்னு சொல்லி முரண்டு பிடிச்செல்லாம் பேசக்கூடாது. அதே சமயம் இப்ப அந்த மழைநீர் வடிகால் திட்டம் செயல்பாடுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி அதுக்காக அவங்க எடுத்த டைம் கால அளவு என்ன, தொகை எந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அது ஏன் இவ்வளவு லேக் ஆகுது?
ம்.
ஏன்னா மழையே வர ஆரம்பிச்சிச்சு. மழை வந்து மழைநீர் வடிகால் அந்த ப்ராசஸ் முடியாம இருக்குல்ல, அங்க போய் நின்று ரெம்பி அதுக்குள்ள குழந்தைங்க விழுகிறாங்க, இல்ல ஆபத்தான விஷய ஜந்துக்கள்லாம் உருவாகுது.
ம்.
ஒரு விஷயம் நல்ல விஷயம் செய்றீங்கன்னா அதை முழுசா செஞ்சுட்டீங்க, மக்களுக்கு பலனடையக்கூடிய வகையில செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க அதை யாரும் குறை சொல்லவே முடியாது.
ம்.
ஒரு நல்ல வேலை செய்யறப்ப அதை ஹோல்டு பண்ணி ஹோல்டு பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்கல்ல. ஏன்னா இப்ப இப்ப இந்த தெருக்களை திரும்பினீங்கனாலே ஏதாவது ஒரு தெருவில் அந்த அந்த வேலை நடந்துட்டு இருக்கும்.
ம்.
இவ்வளவு கடைசி நேரத்துல, அதுவும் டிசம்பர் மாசம்.
இல்ல, சென்னைங்கிறது ஒரு பெரிய ஒரு தமிழ்நாட்டினுடைய எல்லா மாநிலத்துக்கும் ஒரு த தந்தை தாய் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய பரப்பளவு கொண்டது. அதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து அதனுடைய வேலைகள் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்கும் பண்ணிருக்காங்க. பெரும்பாலும் இடங்கள்ல முடிச்சுட்டாங்க. அதே போல இந்த அரசு வந்ததுக்கு பிறகு உயிர் சேதங்கள் மொத்தமாவே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுதாங்க. அதே மாதிரி தேங்கி இருந்த தண்ணீரை கூட க நைட்டு அவ்வளவு தேங்கி இருக்கும். காலையில் நம்ம நியூஸில் பார்த்தோன்னா அந்த இதில் ஃபுல்லாகவே வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு உடனடியாக அந்த நீரை வந்து அப்புறப்படுத்துகிறாங்க போது வேகமாக செயல் ஆற்றுறாங்க இல்லையா? இதை நம்ம வந்து இதை தாண்டி ஏன் எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து தமிழக அரசு மீது குற்றம் சுமத்துறாரு?
என்ன விஷயம்னாங்க, மக்களா நம்ம பார்க்குற ப்ராசஸ் அப்படிங்கிறது வேற. ஓகே, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ப்ராசஸ் போயிட்டு இருக்காங்க. ஆனால் அரசியல் இருந்தவங்களுக்கு தெரியும் இந்த வேலையை இன்னும் எவ்வளோ எஃபெக்டிவாக செய்ய முடியும், இன்னும் எவ்வளோ சீக்கிரமா செஞ்சு முடிக்க முடியும், லஞ்சம் ஊழல்லாம் இல்லாமல் செய்கிறாங்க அப்படின்னா, அந்த கான்ட்ராக்ட் பர்சன்டேஜ்லாம் இல்லாமல் செய்கிறாங்கன்னா இன்னும் எவ்வளோ வேகமாக செஞ்சு முடிச்சு செஞ்சு முடிக்க முடியுங்கிறதுக்கான அந்த ஃபைனல் ரிசல்ட் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போ நீங்க சொல்றீங்க சென்னைங்கிறது மிகப்பெரிய நகரம் தான், திட்டமிடப்படாத நகரம், டக்குன்னு எக்ஸ்டெண்ட் எக்ஸ்டெண்டான நகரம், மேடு பள்ளங்கள் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதுலேயுமே நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு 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 மழைநீர் வடிகால் திட்டம் அந்த சாக்கடையை செட் பண்ணி முடிக்கணும், ஒரு தெருக்கு முடிக்கணும்னா அவங்க முடிக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா எவ்வளவு சீக்கிரம் முடிப்பாங்கன்னு நீங்க பார்த்துருப்பீங்க.
ம்.
ஒன்ஸ் எல்லா மிஷின்ஸும் வந்துருச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் ரெண்டு நாள் கூட முடிப்பாங்க. கட கட கடை அந்த ப்ராசஸ் வந்துட்டே இருக்கும். அந்த ஹோல்டிங் டைம்னு ஒன்று இருக்குல்ல, எதுக்கு இத்தனை மாசங்கள் அதை வெட்டி போட்டிருக்காங்க, எதுக்கு அது கிடக்குது, இந்த லேகுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுதான் நமக்கு கொடுத்தது நான் சொல்றேன்.
ம். உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
ரொம்ப நன்றி, நல்ல கேள்விகள், நன்றி.